வாழைக்காய் வச்சு இன்றைக்கி ஒரு கட்லெட் செய்ய போகிறோம். இந்த வாழைக்காய் இல்லையா, ஒரு வாழைக்காய் வந்து ரெண்டாக நறுக்கி இட்லி பானை நம்ம இட்லி வேக வைக்கும்போது அடியில் தண்ணியில் போட்டால் நல்லா வெந்துடும், ஒரு அரை வேக்காடை வந்துடும். அதை தோலை உரித்து இது மாதிரி சீவி வச்சுக்கணும். மூணு பச்சை மிளகாய், பத்து சின்ன வெங்காயம், அஞ்சாறு பண்டு பல்லு பூண்டு, இதெல்லாம் கொஞ்சம் பொடியாக நறுக்கிக்கணும். இஞ்சி ஒரு விரல் அளவு. இதுக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் சேர்ந்து கொஞ்சம், சுவைக்கு ஏற்ப உப்பு, காரப்பொடி அரை ஸ்பூன், கால் மூடி தேங்காய், மஞ்சள் பொடி கால் ஸ்பூன், தேவையான அளவு எண்ணெய். பொட்டுக்கடலை ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் வந்து மூணு ஸ்பூன். கேஸ் ஆன் பண்ணி ஒரு கெட்டி வானல் போட்டுக்கிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சோடனே இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் பச்சை மிளகாயும் போட்டு வதக்கணும். வெங்காயம் பச்சை மிளகா வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கணும். அடுத்தது கால் ஸ்பூன் காரப்பொடி. இது நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால இந்த காரம் கொஞ்சம் குறைவாக சேர்த்துக்குங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைக்கணும். இந்த தேங்காயும் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டிக்கணும். எண்ணெய் விட்டு வதக்கணும் இல்லையா, அது ஆறுனதுக்கப்புறம் அதோட பொட்டுக்கடலையும் உப்பும் சேர்த்து அரைக்கணும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சதோட இந்த வாழைக்காயை சீவி வச்சுருக்கோம் இல்லையா, அது இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வடமாவு மாதிரி மிக்ஸ் பண்ணணும். இதோட ஒரு மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கேஸ் ஆன் பண்ணி ஒரு வானல் போட்டுக்கோங்க. அதை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்க்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. நல்லா மிதமான தீயில் ரெண்டு ரெண்டாக போட்டு வேக வச்சு எடுக்கணும். இப்போ நல்லா செவக்க வந்துடுச்சு. இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு இதை எடுத்துடலாம்.